கோழிகள் என்றால் பறவைகள் என்று பொருள். குறிப்பாக பெண் பறவைகள் அனைத்துக்குமே கோழிகள் என்றுதான் பெயர். இப்போது பறவைகளெல்லாம் ஒலி எழுப்பத் தொடங்கிவிட்டன. kozhisilambasilambum குருகெங்கும். சிலம்புதல் என்பது ஓசையிடுதல், சத்தம் போடுதல். ஆகவேதான் காலிலே அணியக்கூடிய அந்த அணிகலனுக்கு கூட அது சத்தம் போடுகிறது என்பதனால் சிலம்பம் என்கிற பெயர் வந்தது. kozhisilambasilambum குருகெங்கும். குறிப்பாக குறுக்கத்தி பறவைகளெல்லாம் மிக அதிகமாக சத்தம் போடத் தொடங்கிவிட்டன. குருகுப் பறவைகள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பறவைகள் வெள்ளையாக காணப்படக்கூடியவை. நீர் பரப்புகள் இருந்தால் அந்த நீர் பரப்புகளிலே மெல்ல தவழ்ந்து அந்த நீரை தொட்டி விளையாடி ஒருவருக்கொருவர் ஏதோ உரையாடிக் கொள்ளுவது போல ஒலி எழுப்பக்கூடியவை. எனவே மற்ற பறவைகளைச் சொன்ன இந்த பெண்கள் குறிப்பாக அந்த குருகுப் பறவைகளையும் சொல்லுகிறார்கள். kozhisilambasilambum குருகெங்கும், எல்லா இடத்திலேயும் குருகுப் பறவைகள் ஒலி எழுப்பத் தொடங்கிவிட்டன. சிவபெருமானை வணங்கக்கூடிய உனக்கு ஒன்று நன்றாக தெரிய வேண்டும். எங்கேயாவது குருகுப் பறவைகள் அதிகமாக உரையாடுகின்றன என்றால் அவை சிவபெருமானுடைய திருநாமத்தை சொல்லுகின்றன என்று பொருள்.